Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு த்ரீ பிஹெச்கே பிளான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளான் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே three B H K plan west facing தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நமக்கு லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த டைமென்ஷன் வந்து இருபது அடி இருக்குது. ஸோ இருபதுக்கு முப்பதுலேயே வந்து நம்ம த்ரீ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. இதுதான் வந்து மெயின் டோர். இந்த மெயின் டோர் தான் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ இதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு நாலு அடி அஞ்சு இன்ச்சு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி திரும்பி இப்படி மேலே ஏறுற மாதிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ள வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து ரொம்ப கம்மியான லேண்ட் அப்படிங்கிறனால ரொம்ப பெரிய ஹால்லாம் கொடுக்க முடியாது, ஓரளவுக்கு நார்மல் ஹால் கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து ஒம்பது அடி ஏழு இன்ச்சுக்கு, இந்த சைடு வந்து பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு நார்மலான ஹால் தான் வந்து வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹால்லேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து அஞ்சு அடிக்கு ஏழு இன்ச்சுக்கு, இந்த சைடு வந்து அஞ்சு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சின்ன கிச்சன் தான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குது. ஸோ இங்கே ஒரு டோர் இருக்குது. இது ரெண்டுமே வந்து பெட்ரூமாக வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து இந்த சைடு டைமென்ஷன் ஒம்பது அடி ரெண்டு இன்ச்சுக்கு, இந்த சைடு வந்து பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸும் பார்த்திங்கன்னா பத்து அடிக்கு இந்த சைடு வந்து ஒம்பது அடி ஏழு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இதுக்கு வந்து இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு டோர் விட்டு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டோட சைஸ் எல்லாமே வந்து நாலு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸ்லையும், இது வந்து நாலு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸ்லையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு இந்த சைடு எட்டு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற பெட்ரூமை கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து சின்ன பெட்ரூம் தான். பட் வந்து இங்கே வந்து வெஸ்ட்டு, இது சவுத் அப்படிங்கிறனால சவுத் வெஸ்ட்டில் தான் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எது வந்து நமக்கு வந்து வாஸ்துப்படி வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே த்ரீ பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கிறோம்.
ஸோ விண்டோஸ் பார்த்திங்கன்னா இந்த சைடுக்கு வந்து ஒரு விண்டோ வந்து பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த படிக்கு அடியில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும், ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்ஸ்க்கு வந்து வெண்டிலேட்டர்ஸ் வந்து இந்த சைடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் த்ரீ பிஹெச்கே பிளான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.